இந்த பழனிக்கு மற்றொரு பெயரும் இருக்கிறது. அதற்கு பெயர் திரு ஆவினன்குடி. ஆ என்றால் காமதேனு, பசு என்று அர்த்தம். இங்கு தெய்வலோக பசுவான காமதேனு முருகனை வணங்கி இருக்கிறது. இனன் என்று சொன்னால் சூரியன், சூரியனும் முருகப்பெருமானை வணங்கி இருக்கிறார். அதற்கு முன்பு திரு என்று பெயர் இருக்கிறது அல்லவா? திரு என்றால் லட்சுமி, மகாலட்சுமி. மகாலட்சுமியும் முருகப்பெருமானை இங்கு வணங்கி இருப்பதாக ஸ்தல வரலாறு சொல்கிறது. திரு ஆ இனன் ஆகிய மூவரும் வழிபட்ட குடி வாசஸ்தலமாகிய திருத்தலமாகிய முருகன் பெரும்பதியாகிய இந்த பழனி. பழனிமலைக்கு என்ன பெருமை என்று பார்த்தால், இந்த பழனிமலையில்தான் அகத்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்தார் என்று ஒரு சாரார் ஒரு பழங்காலத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், செவி வழி செய்தி. அது மட்டுமல்ல, அருணகிரிநாதருக்கு ஜெபமாலை தந்து அருளியது இந்த திருத்தலம்தான். அதை அருணகிரிநாதரே திருப்புகழில் சொல்லியிருக்கிறார். ஜெபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே என்று. அது மட்டுமல்ல, போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம், அகத்தியருடைய சீடராக இருக்கக்கூடிய போகர் முதலிய சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி. இவர்களெல்லாம் வாழ்வதற்கு முன்பாகவே பல முனிவர்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள், முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார்கள்.